நாங்க ஒன்றும் இடுப்பை கிள்ளி அரசியல் பண்ணல, நாங்க கள போராளிகள், களத்துல வந்து நிக்கிறோம், மக்களுக்கான உரிமைகளை கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
நல்லா படித்த மனுஷன், ஒரு ஐபிஎஸ், நாகரீகமாக பேசவே தெரியலையே. சினிமாவில் இடுப்பு கீழ்ற மாதிரி நான் அரசியல் பண்ணுறேன் நானும் கேட்கிறாரு. ஒரு ரீல் லைஃபுக்கும் ஒரு ரியல் லைஃபுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது எப்படிப்பட்ட பார்ட்டி பாருங்க இதுங்க. இது ஒரு டேப்பு பார்ட்டின்னு ஒத்துக்கிறீங்களா? வீடியோ பார்ட்டின்னு இப்போ ஒத்துக்கிறீங்களா? இது ஒரு ஜல்சா தான் இதுங்க ஃபுல்லா, அப்படிதான் தெரியுது எனக்கு. ரம்மி நாயகன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் விடாத அன்பா அர்ஜுனனோட ஜாஸ்தி விட்டுருக்காருங்க. அவருக்கு இல்லாத இடுப்பா சலக்கு சலக்கு சரிக செல்ல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு என்ன வருவியா பர்மாட்டியா பர்லன்னா உன் பேச்சிக்கா, இந்த மாதிரி பல பான் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணை முதலமைச்சர் பகுதி ரெடி பிரதர். சீரியஸா மொபைலில் பார்த்ததுக்கே துணை முதலமைச்சர்னா ஒரு லேப்டாப்லயோ இல்லாட்டி ஒரு டேப்ல பார்த்தோம்னா கவர்னரே ஆக்குவாங்க போல இருக்குது. அரசியலுக்குள்ள வருது அவன் இஷ்டம். நீ ஏன் வந்த எப்போ வந்தேன்லாம் கேட்காத, வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணன்றது கேளு.
இது அது துப்பாக்கியோட டைலாக், போக்கிரியோட டைலாக்
அப்படிலாம் எனக்கு தெரியாது பிரதர். இது வந்து ஏன் டைலாக், சத்தியமா அடுத்தவன் டைலாக், இது ஏன் டைலாக்.
இல்ல, உங்க அண்ணன் தான் சொல்லியிருக்காரு.
திமுக பொறுத்த மட்டும் அமைச்சருக்கு நீ மதுப்பிரியர் சொல்லாம குடிகாரன் நான் சொன்னேன்னா என்ன குண்டாஸ்ல கூட நான் உள்ள போடுவாங்க. நீ எப்படி நீ வந்து சொல்லலாம்? ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பார்ல, ஆவுனா நீ ஒரு ஆன்டி இண்டியன் ஆன்டி இண்டியன், அந்த மாதிரி இந்த கேரக்டர் இவங்கெல்லாம்.
மது பிரியர்களால் தானே தமிழ்நாடே ரன் ஆயிட்டு இருக்கு.
அதுவே தவறுங்க. ஃபர்ஸ்ட்
திமுக அமைச்சர்கள்லாம் உடன்பாடு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
100% சார்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு காமேஷ் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
ஓகே சார். இப்போ இடைப்பட்ட காலத்தில், அதாவது நேற்று அண்ணாமலை கைது குறித்து அந்த ஒரு மண்டபத்தில் அண்ணாமலை பேசுகிறாரு, நாங்கள் ஒன்றும் இடுப்பை கிள்ளி அரசியல் பண்ணலை, நாங்கள் கள போராளிகள், களத்தில் வந்து நிற்கிறோம், மக்களுக்கான உரிமைகளை கேட்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது தவெகவோட சார்பாகவும் இளைஞர் கட்சி சார்பாகவும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
நல்லா படித்த மனுஷன், ஒரு ஐபிஎஸ்ஸு, ஒரு ஐஏஎம்ல ஏதோ போயிட்டு எம்பிஏ பண்ணியிருக்காரு, ஆக்ஸ்ஃபோர்ட்லாம் போய் படிச்சுட்டு வராரு. நாகரீகமாக பேசவே தெரியலையே.
ஒரு போலீஸுக்கு நாகரிகம் தெரியல அப்படின்னு சொல்றீங்களா?
அது நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, நான் அதை தான் சொல்ல வந்தேன். நாகரிகமற்ற வார்த்தைகளால் பேசக்கூடாதுன்றதை நம்ம வைக்கிறோம். அதுதான் வள்ளுவன் சொல்லியிருக்கான், இன்சொல் இனித்தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. நீங்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க அப்படின்னா அதோட சாராம்சத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சபையில் பேசுகிறீங்க, அதற்கான மதிப்பை கரெக்டாக கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து தவறுவாக பேசுகிறத வந்து ஏற்றுக்கிறதுக்கான இது என்ன ஆகும்னா கடைசியில் உங்களை தான் நேற்று பார்த்துருப்பீங்க, அவரை தான் ஃபுல் ட்ராலில் பண்ணியிருக்காங்க.
ஒரு ரியல் லைஃப்க்கும் அவர் என்ன ஆச்சாரு, சினிமாவில் இடுப்பு கீழ்ற மாதிரி நான் அரசியல் பண்ணுறேன் நானும் கேட்குறாரு. ஒரு ரியல் லைஃபுக்கும் ஒரு ரியல் லைஃபுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அது ஒரு 2 மணி நேரம் பொழுதுபோக்கு. இது தமிழக மக்களை குடிக்க வச்சு பல பேரோட விதவைகளாக மாற்றினது. நம்ம சொல்ல கனிமொழி அக்காவே சொன்னது, விதவைகளாக மாற்றின அவ்வளோ ஒரு மோசமான நிலைமை. இன்ஃபேக்ட் அதிகமாக விதவைகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான்.
இந்தியாவுல இருக்காங்க. அது குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
தமிழ்நாட்டில் தான். அதுதான் நான் உங்களுக்கு டேட்டா கொடுக்குறேன்.
ம்.
அதிகம் குடிப்பவர்கள், அதிகம் விதவைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் தான். ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு திமுக ஆட்டம் கேட்டேன்னா அவர் வேறு மாதிரி முட்டு கொடுப்பானுங்க. என்ன வளர்றாரு, அவருக்கு என்ன தெரியும்? 54,000 கோடி யூபியில் டாஸ்மார்க் ரெவென்யூ, தமிழ்நாட்டில் வெறும் 42,000 கோடி தான். 12,000 கோடி ரூபா நம்மளோட உங்களுக்கு ஜாஸ்தி, தெரியாமல் பேசாதீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். முதல்ல அந்த மாதிரி ரேஷியோவில் பார்க்காதீங்க. 8 கோடி மக்களுக்கு 42,000 கோடி, சரியா? 29 கோடி மக்களுக்கு 54,000 கோடி. நம்மளை விட 8னா 3 மடங்கு ஜாஸ்தி. அப்போது 42,000 கோடி 3 மடங்கு ஜாஸ்தினா அவங்க 1,22,000 30,000 கோடிக்கு போனாங்கன்னா நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை நான் ஏற்றுப்பேன். அவங்க நம்மளோட வெறும் 10,000 கோடி தான் ஜாஸ்தி. 29 கோடி மக்களுக்கு அவங்க வந்து 52,000 கோடி, 54,000 கோடி என்னமோ வருது. நம்ம 42,000 கோடி இருக்கும் 8 கோடி மக்களுக்கு. ஸோ இந்த ப்ராஸ்பெக்டில் பார்க்கும்போது யார் ஜாஸ்தி குடிக்கிறோம்? அவங்க குடிக்கிறோமா நம்ம குடிக்கிறோமா?
குடிக்கிறதுன்றதே முதல்ல தப்பு தான்.
இல்லை, அதிகம் குடிக்கும் மக்கள்.
ம்.
அதுதான் சொல்கிறேன்ல, இது இந்த மாதிரியான ஒரு சும்மா நம்பரிங் வச்சு பார்க்காதீங்க. அந்த நம்பரில் இருக்கிற ப்ரோ ரேட்டாவையும் எடுத்து வைங்கன்னு நான் சொல்ல வரேன். இதை வச்சு தான் நம்ம பார்த்துட்டு பேசணும் இல்லையா? அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது இந்தியாவிலேயே அதிகம் குடிப்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் தான்.
ம்.
ஒரு நாளைக்கு மட்டும் 90 லட்சம் மக்கள், 90 லேக் ஆல்மோஸ்ட், கிட்டத்தட்ட 90 லட்சம் மக்கள் ஃபுட்ஃபால்.
1 கோடி பேர்.
நான் சொல்கிறது வந்து சோஷியல் ட்ரிங்கர்ஸ் இல்லை, ஃபுல் டைம் ட்ரிங்கர்ஸ். அதாவது வாரத்தில் குறைந்தது 4 நாட்கள், குறைஞ்சபட்சம் 4-5 நாள் குடிக்கிறவங்கள வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா, ஸோ இதை பற்றின ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அது வந்து முதல் நாள் 40,000 கோடின்னாங்க, ரெண்டாவது நாள் அது 1000 கோடிக்கு வந்துச்சு. இது என்னன்னே புரியல. அமலாக்கத்துறை மூலமாக முறைகேடுகள் என்னன்ற ஆவணங்கள்லாம் எடுத்துட்டீங்க, நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்னா அவர் சொல்கிறாரு.
இல்ல, ஆர்எஸ் பாரதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு குற்றமற்ற கண்டனம்.
இல்லை, அவர்களுக்கு வந்து அப்படிதான்.
இது ஒரு தப்பான. ம்.
அவங்கள பொறுத்த மட்டும் அவங்களுக்கு குடிகாரர்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்கள குண்டாஸில், இப்போ நான் குடிகாரர் சொல்கிறேன், என்ன தூக்கி குண்டாஸில் உள்ள போட்டுருவாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் மதுப்பிரியர்கள் நீங்கள் சொல்லணும், புரியுதா? திமுக பொறுத்த மட்டும் அமைச்சருக்கு நீ மதுப்பிரியர் சொல்லாமல் குடிகாரர் நான் சொன்னேன்னா என்ன குண்டாஸில் கூட என்ன உள்ளே போடுவாங்க.
ம்.
அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. நீ எப்படி சொல்லலாம்?
ஏன்னா அவங்களுக்கு உடம்பு வலி இருக்கு. அவங்க குடிப்பாங்க.
நீ எப்படி நீ வந்து சொல்லலாம்?
ம்.
இது தவறான வார்த்தை. இது தேச வந்து இப்போ ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பார்ல, ஆவுனா நீ ஒரு ஆன்டி இண்டியன் ஆன்டி இண்டியன், அந்த மாதிரி இந்த கேரக்டர் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு அது ஒரு மனவியாதி அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம்.
வேறு எதுவும் வார்த்தையை சொல்லக்கூடாது. நம்ம வந்து நாகரிகமாக பேசக்கூடிய ஆட்கள்.
ம்.
அதனால் நாளைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இவர் என்ன குடியாரன்னு சொல்லிட்டாரு, தூக்கி குண்டாஸில் போடுறான்னு கூட அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதனால தான் மது பிரியர்கள் நம்ம சொல்லணும். அவங்க அப்படி பார்க்குறவங்க. அதனால்
மது பிரியர்களால் தானே தமிழ்நாடே ரன் ஆயிட்டு இருக்கு.
அதுவே தவறுங்க ஃபஸ்ட்டு. அதுதான் நானும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன்ல. இப்போ 42,000 கோடி வருமானம்னு சொல்கிறீங்க, அது revenue, it is not profit. Profit is just 8,000 crores. 40,000 கோடியில் 20% என்பது 40,000 கோடி வச்சிங்க, 20% தான் ப்ராஃபிட்டு. அந்த 20% ப்ராஃபிட்னா 8,000 கோடி. தமிழ்நாட்டோட பட்ஜெட்டு 3.75 லட்சம் கோடி. 3.75 லட்சம் கோடியில் வெறும் 8,000 கோடினால தான் ரன் நடக்குதா? இது எல்லாமே ஒரு மாயை. 40,000 கோடி 40,000 கோடிலாம் தமிழ்நாடு நடக்குது, தமிழ்நாடு நடக்குது. 40,000 கோடியில் தமிழ்நாடு எப்படி அந்த சரக்கு வாங்க காசு, அதுக்கான லாஜிஸ்டிக்ஸ்க்கான காசு 5,438ன்னு நினைக்கிறேன். 5,430, ஆமாம் 4,435 35 டாஸ்மாக் கடைகளுக்கு கடை வாடகை, கடை மெயின்டெனன்ஸு, அங்கே வேலை செய்கிற லேபரர்ஸு, இதெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா இந்த சம்பளம்லாம் யார் கொடுப்பா? 40,000 கோடினா அப்படியே 40,000 கோடி மொத்தம் வருமா? அப்படியே அது வந்து லாபமாக வந்து உட்காரல. அதில் 20% 8,000 கோடி தான். ஆனால் இங்கே பிரச்சனை 8,000 கோடி இல்லை, இவர்களுக்கான ஒரு தனி வருமானம் இருக்குல்ல, யார் நடத்துகிறாங்க, எத்தனை அமைச்சர்களோட கல்லா நிறையுதுன்ட்டு, அதுதான். அதுலேயே ஊழல் பண்ணுறாங்கன்னா அப்போ பார்த்துங்க இது எப்படி இருக்கும். கேடுக்கும் கேடு கெட்டவனுங்கடா நீங்களாம் அப்படிம்பானுங்களே. ஒரு படத்தில் சொல்ல, டேய் நீங்களாம் சாதாரண கெட்டவங்களா, கேடுக்கும் கேடு கெட்டவனுங்களா அப்படிம்பாங்களா.
ம்.
அந்த மாதிரி தான் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது.
அப்ப இதுல திமுக அமைச்சர்கள்லாம் உடன்பாடு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
100% சார். இதில் என்ன, இதில் டவுட்டே இல்லையே பிரதர்.
ம்.
கைம்பொண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்னு ஒரு பழமொழி இருக்குது, அதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
இது யார் நடத்துறது ஃபஸ்ட்டு? எண்ணி 5 அமைச்சர் நடத்துகிறாங்க. நீங்கள் போய் தட்டி பாருங்கள், யாருக்கு கான்ட்ராக்ட் போகுது, எதுக்கு நடக்குது அப்படின்ட்டுன்னு. இதெல்லாமே உலகத்துக்கே தெரிஞ்சது. இதில் இப்போ விஷயத்துக்குள்ளே வரேன். இவர் வந்து சொன்னார்ல, இடுப்பை கிள்ளி பண்ண, நம்ம டாபிக் மாறிட்டோம், மன்னிக்கணும். டாபிக் என்ன, இடுப்பை கிள்ளி பண்ணார்னா அது வந்து ஒரு சாதாரண ஒரு ரியல் லைஃப் இல்லாத ரியல் லைஃப்பில் நடக்கிற ஒரு விஷயம். அதுலேயும் 2 மணி நேரம் படத்தில் 2 செகண்டு தான் வந்துருக்குது. அதுதான் இவங்களுக்கு தெரியுது.
ம்.
பார்த்தீங்களா எப்படிப்பட்ட பார்ட்டி பாருங்க இதுங்க. இது ஒரு டேப்பு பார்ட்டின்னு ஒத்துக்கிறீங்களா? வீடியோ பார்ட்டின்னு இப்போ ஒத்துக்கிறீங்களா? என்ன இது ஒரு ஜல்சா தான் இதுங்க ஃபுல்லாக, அப்படி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா
ஒரு கட்சி தலைவர் அந்த மாதிரி பேசுறது ம்.
நான் கட்சி தலைவரை சொல்லியே, ஜல்சா தான் நான் சொன்னேன். வீடியோ பார்ட்டின்ற ஒத்துக்கிறீங்களா? வெறும் வீடியோவாக லேக் ஆச்சா இல்லையா?
ம்.
அவங்க இதுலேருந்து அவங்க இருக்கிற அந்த அந்த கட்சியில் இருக்கிற பெண்கள்லாம் ஏன் வெளில விட்டு, காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், கௌதமி அம்மாவாக இருக்கட்டும், அந்த அம்மா பேர் மறந்துட்டேன், இவங்கெல்லாம் வந்து வெளியில் வந்தாங்களா இல்லையா?
ரஞ்சனா நாச்சியாள்.
நிறைய ஒரு 4-5 பேர் வெளில வந்தாங்க. ஏன் வந்தாங்க? எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்தாங்க? எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பின் கருதி நாங்கள் கட்சியை விட்டு விலகிறோம் தான் சொன்னாங்க. காயத்ரி அம்மா ஓப்பனாகவே ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுது, விரைவில் அதற்கு நடவடிக்கை எடுப்போம்னு நீங்கள் சொன்ன தலைவர் அண்ணாமலை தான் சொன்னார். என்ன நடவடிக்கை தந்தம்மா வந்து 2 வருஷம் ஆகுது. இவ்வளோ எதுக்கு கண்ணுக்கு நேரம் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க பேர் வந்து சசிகலா புஷ்பா ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் அந்த அம்மா முன்னாடி நிற்கிறாங்க. பால கணபதின்னு நினைக்கிறேன், அவர் வந்து மாவட்ட செயலாளர் ஏதோ ஒன்று அந்த இதில் ஏதோ ஒரு மாநில போஸ்டிங்கில் இருக்கார், ஏதோ ஒன்று, எனக்கு எக்ஸாக்டாக தெரில, பால கணபதி தான் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. பட் அந்த அம்மா ஞாபகம் இருக்குது. அந்த அம்மா நிற்கிறாங்க. அந்த அம்மா ஏதோ ஒரு போராட்டத்தில் நிற்கும் போது ஏதோ எடுத்து போடுறாங்க, ஏதோ ஒன்று சம்திங் நடக்குது, எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த அம்மாவை சுற்றி இவர் நின்றுக்கிட்டு அந்த ஆள் கையை இப்படி விடுறது என்ன, அப்படி விடுறது என்ன, இப்படி உரசுறது என்ன, அப்படி தள்ளுறது என்ன, இப்படி பிடிச்சி இப்படி இழுக்கிறது என்ன, இப்படி இப்படி அணைச்சி இப்படி கொண்டு வர்றது என்ன, மண்புழு விட அந்த அம்மா நெளிஞ்சாங்க. ஒரு மண்புழு இருக்குல்ல, எப்படி நெளியும், அதை விட அந்த அம்மா நெளிஞ்சாங்க. இதை கண்ணுக்கு நேர வீடியோவே நம்ம பார்த்துட்டோம்.
ஆனா பாஜகவுல சமூக போராளிகள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமாமா, பயங்கரமான சமூக போராளிகள் தான். இந்த இப்படிதான் பார்த்தோம்ல, எப்படிப்பட்ட சமூக போராளி பாருங்க. அந்த அம்மா கஷ்டப்படுறாங்கன்ட்டு நீ இப்படி கை வச்சு அப்படி கை வச்சு அவங்கள போட்டு அந்த உரசல நான் சொல்றேன், அந்த அம்மா மண்புழு மனுஷன் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது நான் பார்த்தது. அதனால இவங்க வந்து இவங்களோட சமூக போராளிகள் நான் சொல்றேன் டேட்டாவை. அது ஒரு 2 செகண்ட்ல வந்து ஒரு ரியல் லைஃபை ஒரு ரியல் லைஃபோட கனெக்ட் பண்றீங்க அப்படின்னா என்னன்னு எடுக்குதுன்னு எனக்கு தெரியல. நானும் விஜய் நான் ஃபேனு, கண்டிப்பாக நீங்களும் இருப்பீங்க வச்சுக்கோமே. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறோம், நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் 2-3 தடவை கூட பார்க்குறோம். ஒரு தடவை கூட எனக்கு அந்த மைண்டில் வரல. அதெல்லாம் அண்ணனோட டைலாக்ஸ் ஞாபகம் வரும், அண்ணனோட ஃபைட் ஞாபகம் வரும், அண்ணனோட டான்ஸ் ஞாபகம் வரும், காமெடி ஞாபகம் வரும். ஓகேப்பா இதெல்லாம் நல்லா இருக்குப்பா, அண்ணன் சொல்லியிருக்காரு. நான் நிறைய தடவை வந்து நான் வந்து டவுனாக இருக்கும்போதெல்லாம், டே வாழ்க்கை ஒரு வட்டம்டா, தோக்கிறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான், பரவாயில்ல இன்னைக்கு நம்ம தோத்தாலும் நாளைக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு இன்ஸ்பயர்டாக எடுத்துகிட்டு போகிறோம். உடனே வந்து அதை தான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரியான டைலாக்ஸ் இந்த மாதிரியான விஷயம் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் எந்த ஹீரோனை எந்த இடுப்பில் கிள்னார் கூட எனக்கு தெரியல, அது கேட்டிருந்துருக்கலாம். இடுப்பை கிள்றதை வந்து சொல்கிறீங்களே, அதை வச்சுட்டு அரசியல் பண்ணுறாருன்னு சொல்லும்போது அண்ணாமலை சார் எந்த படம் எங்கே எந்த படத்தில் எங்கே சார் இடுப்பு கிள்னா தெரிஞ்சிருந்தாலும் ஆமா இல்லை அப்படின்னு நமக்கு தோணும். இன்னி வரைக்கும் எனக்கு தோணல. 68 படமும் நான் பார்த்துட்டேன் அண்ணனோடது, இது வரைக்கும் எனக்கு நான் தெரியல, ஞாபகம் இல்லை. எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஞாபகம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, வல்லரசாக இருக்கணும் நல்லரசாக இருக்கணுன்றாரு. மக்களுக்காக அவ்வளோ பிரச்சனை பேசியிருக்காரு. கத்தியிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் அடே 2 லட்சம் ஒரே ஒரு காற்றாலையை வச்சுக்கிட்டு 2,76,000 கோடியை நீங்கள் வந்து இது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டார். இத்தனோண்டு சிங்கப்பூரில் இவ்வளோ தான் ஜிஎஸ்டி, ஆனால் இங்கே இவ்வளோ ஜிஎஸ்டி போட்டு பண்ணுற இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனை இதெல்லாம் தான் என் மைண்டில் இருக்குது. சத்தியமாக எந்த ஹீரோயின் பண்ணார்ல, சரி அதெல்லாம் விடுவோம். இவங்க கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு, சரத்கும் ரம்மி நாயகன், அவர் அப்படி தான் ஸ்கோப் பண்ணணும். ரம்மி நாயகன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் விடாத அன்பா அர்ஜுனனோட ஜாஸ்தி விட்டுருக்காருங்க. அவருக்கு இல்லாத இடுப்பா, சலக்கு சலக்கு சரிக செல்ல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு என்ன வருவியா பர்மாட்டியா வரலன்னா உன் பேச்சு கா கா கா, இந்த மாதிரி பல பல இடுப்பு கில்லிங்ஸ்லாம் இருக்கு. இதுல என்ன காமெடின்னா, இடுப்பு கில்னவர் அந்த கட்சியில தான் இருக்காரு, கில்லு வாங்கலாம் அந்த கட்சியில தான் இருக்கிறாங்க. அப்ப யாரை சொல்லிருக்கணும் அவரு? எங்களை சொல்றது, அதாவது அண்ணனை சொல்றதுக்கு அவங்க கிட்டயே இருக்குது. ஆனா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விரல் ஒருத்தரை சுத்தி காமிச்சா 3 விரல் உங்களை திரும்பி காட்டும்னு. அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு மொத்த நடிகையும் உள்ள வச்சுக்கிட்டு மொத்த இதையும் வச்சுக்கிட்டு கங்கனா ரவாத் யாருங்க? கங்கனா ரவாத் யாரு? தியாகியா அவங்க? தேச தியாகியா? இந்த மாதிரி ஏதாவது கல்பனா சாவல் இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்து ஏதாவது பண்ணியிருக்காங்களா? நடிகை தானே.
சினிமாவில் நடித்தவங்க தான் நீங்கள் எம்பி ஆயிருக்காங்க. அவங்க பேர் என்ன? ஸ்மிருதி இரானி யாருங்க? லேபர் மினிஸ்டர், ஹெச்ஆர் மினிஸ்டராக இருந்தாங்க சார். இப்போ இல்லை, போன வாட்டி பாஜகவில் சீரியலில் நடித்தவங்க சார். இந்த மாதிரி லைனாக எடுத்து வச்சுக்கிட்டே போகலாமா நம்ம அவங்களோட இது யார் யார் அப்படின்ட்டுன்னு. ஸோ இவங்கெல்லாம் எப்படி நடித்தாங்க? குஷ்பு அக்கா விட்டிங்களே, மறந்துட்டோமே. அப்போ இவரெல்லாம் என்ன சொல்றாரு, நீங்கள்லாம் இடுப்பு கிள்ளி தான் அரசியல் பண்ணியிருக்கேன்னு இவங்களெல்லாம் மறைமுகமாக அவங்க கட்சி இருக்கிற ஆளே திட்டுறாரு அவரு. சரி, இதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் ஓரம் கட்டுங்க. நான் ஃபேக்ட்ஸ் வைக்கிறேன். 2012 கர்நாடகாவில் 3 அமைச்சர்கள் டிஸ்மிஸ் செய்யப்படுறாங்க. டிஸ்மிஸ்னால் அவங்கள வந்து இடைநீக்கம் செய்யப்படுறாங்க சட்டசபையிலேருந்து. 3மே அமைச்சர்கள். ஒருத்தர் பேர் வந்து கிருஷ்ணா பாலிமர், இன்னொருத்தர் பேர் வந்து சிசி பாட்டில், இன்னொருத்தர் பேர் வந்து லக்ஷ்மன் சராவத் அப்படின்னு 3 பேர். ஆமாம், லக்ஷ்மன் சராவத், 3 பேர், 3 அமைச்சர்கள் டிஸ்மிஸ் செய்யப்படுறாங்க. டிஸ்மிஸ்ல இடைநீக்கம் செய்யப்படுறாங்க. எதுக்குன்றீங்க? சட்டசபையில் உட்காந்து பான் வீடியோஸ் பார்த்தவங்க, அவங்க சட்டசபையில் உட்காந்து பான் வீடியோஸ் பார்த்தவங்க, மக்கள் வரிப்பணம், மக்களுக்காக வந்து மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய இடத்துல உட்காந்து பான் வீடியோஸ் பார்த்த ஒரு கட்சி, நீங்கள் வந்து சமூகத்துக்காகவும் மக்களுக்காகவும் போராடுறதுக்கு நிற்கிறேன்னு சொல்கிறீங்க.
நீங்க
இதெல்லாம் விட இன்னொரு கூத்து அதில் என்ன தெரியுமா? 2012 ஒரு பான் வீடியோ பார்க்குறாரு, இடைநீக்கம் செய்யப்படுறாரு. 2018 குமாரசாமி இருக்கார் இல்லையா, குமாரசாமியும் ஜேடியு அவங்களும் காங்கிரஸும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க. 2 வருஷத்துல என்னமோ அந்த இது ஆட்சி பிரியுது. அது காரணம் பாஜக. பாஜக ஆட்சி அமைக்குது, வாங்கிட்டாங்க எல்லாரையும் விலை கொடுத்து ஆட்சி அமைக்குது. அதில் அந்த லக்ஷ்மன் சராவத் சொன்னல, துணை முதலமைச்சராகிறார் சார். இத்தனைக்கும் அவர் எம்எல்ஏ கூட கிடையாது. 2018 அவர் தோக்குறாரு. அவரோட தொகுதியில் மக்கள் நிராகரிக்கிறாங்க அவரை. ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ தோக்குறாரு. அவரு எம்எல்ஏவா இல்லாம ஒரு ஆல்ரெடி ஒரு பான் வீடியோ உட்காந்து பார்த்த மனுஷன்னு போட்டு நாசம் அசிங்கப்படுத்தி அவரை வெளில அமிச்சவரை, மக்களும் சேர்ந்து ரிஜெக்ட் பண்ணவரை கொண்டு வந்து திருப்பி என்ன வைக்கிறீங்க? ஒரு துணை முதலமைச்சராக உட்காந்து வைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன பேசுறீங்க? 2 செகண்ட் ஏதோ ஒரு இடத்துல வரதை உட்காந்து வச்சு பேசிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி திரிபுரால ஒரு எம்எல்ஏ பண்ணியிருக்காரு.
இல்ல 25 வயசுல 30 வயசுல நீங்க அரசியலுக்கு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் 50 வயசுல?
வரேன் சார், அது அடுத்த கேள்வி சார். முதல்ல இந்த கேள்வியை முடிக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் தெளிவுபடுத்தணும்ல, மக்கள் பார்க்குறாங்கல்ல, மக்களுக்கு சொல்லணும்ல எது உண்மை எது பொய்ன்ட்டுன்னு. இதெல்லாம் உண்மை. இவ்வளோ கேவலமாக மக்கள் பணத்தில், மக்கள் வரி பணத்தில் உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பான் வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கீங்க. அந்த மனுஷன் தான் சம்பாதிச்ச படத்தில் கடைசி 2 படத்தில் இருக்கிற காசை அரசியலுக்காக போட்டுட்டு மக்கள் சேவை செய்யறதுக்காக உள்ளே வந்துரு. நீங்கள் எலக்ட்ரோல் பாண்ட்ஸில் கொள்ளடிச்ச காசை மொத்தத்தையும் மிரட்டி மிரட்டி வாஷிங் மிஷினில் போட்டு அத்தனை பேரையும் மிரட்டி மிரட்டி காசை வாங்கிட்டு தூய்மையாக்கி அவனை தூக்கி உன் கட்சிக்குள்ளே போட்டுக்கிட்டு அஜித் பவார்லேருந்து ஆரம்பித்து இந்த மாதிரி கையை விட்டு எண்ணிக்கிட்டே இருக்கலாம் எத்தனை பேருன்றது உங்கள் கட்சியில் சேர்ந்தவனை. எலக்ட்ரோல் பாண்ட்ஸில் மொத்த காசையும் வாங்கிட்டு அரசியல் பண்ணிட்டு நீங்கள் அவரை பேசிகிட்டு இருக்கீங்களா? நாங்கள் மக்களுக்காக போராடுறோம். இதெல்லாம் என்ன கணக்கு? பான் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி ரெடி பிரதர். சீரியஸா எனக்கு கூட அடுத்த வாட்டி நான் எம்எல்ஏ ஆகி ஏதாவது போனேன் வச்சிங்களேன், இல்லை வாய்ப்பு கட்சா கண்டிப்பாக பார்ப்பேன், இதுக்காவது உட்காந்து பார்ப்பேன்.
நீங்க ட்ரை பண்ணுங்க அப்போ.
நான் மொபைலில் பார்க்க மாட்டேன். மொபைலில் பார்த்ததுக்கே துணை முதலமைச்சர்னா என்ன ஒரு லேப்டாப்லயோ இல்லாட்டி ஒரு டேப்ல பார்த்தோம்னா கவர்னரே ஆக்குவாங்க போல இருக்குது. ஏய் நீ தான்டா சரியான பையன், வாடா, நம்ம கட்சியோட கொள்கையை நீ தான் கரெக்டாக பிடிச்சி வச்சுக்கிற. அப்போ ஜல்சா பார்ட்டின்னு சொன்னா வேற என்ன சொல்லணும்? ஒரே ஜல்சா தானே. நான் சொன்னது ஃபுல்லாக ஜல்சா குரூப் மேட்டர் தானே. அப்புறம் இவர் அதாவது ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு தெளிவுபடுத்தி பேசணும். அவர் என்ன கேட்டார்? உங்ககிட்ட தானே எல்லாமே இருக்குது, நீங்கள் நினைச்ச ஆக்ஷன் எடுக்கலாமே, எதுக்கு இதை செய்கிறீங்க, இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னாரு. ஒரு 6 மாதம் முன்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் 2 அப்படின்னு ஒன்று வச்சார். அதுக்கு 6 மாதம் முன்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் 1 ஒன்று வச்சார். இனி ஒரு மினிஸ்டர் தூங்க மாட்டான், அவனோட தூக்கமே அது வந்து திஹார் ஜெயிலோ புழல் சிறையா அப்படின்றத உட்கார்ந்து கனவு காணுங்கள் அப்படிலாம் பேசினார். என்ன நடந்துச்சு? எத்தனை அமைச்சர் உள்ளே போனா? யாருமே போலியே. அதையும் செந்தில் பாலாஜி மட்டும்தான் மாட்டுறாரு, வேற யாருமே இல்லையா? எத்தனை அமைச்சர்கள் நான் கணக்கு விட்டு கைவிட்டு சொல்ல முடியும்? அப்போ பாக்கி செந்தில் பாலாஜி 32 அமைச்சர்களை செந்தில் பாலாஜி மட்டும்தான் உங்களுக்கு வந்து லஞ்சம் ஊழல்ல இருக்காரு. பாக்கி 31 அமைச்சரும் நேர்மையான அமைச்சர். 1% கூட ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கல.
எப்படி இப்படி அப்பட்டமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இல்லை நான் கேட்குறேன், அவர் தாங்க டிஎம்கே ஃபைல்ஸ்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் ஏன் சார் குற்றச்சாட்டு வைக்க போறேன்?
ம்.
எங்க வேலை குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை, அந்த குற்றம் செய்பவர்களை வந்து வாஷ் பண்ணிட்டு நல்ல ஆட்சியை கொண்டு வருது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்களை மாதிரி உட்காந்துக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு பின்னாடி வந்து பேரம் பேசுகிற ஆட்கள் நாங்கள் கிடையாது. அது நீங்கள், நாங்கள் அப்படி பண்ணுறது கிடையாது. நேற்று வரையும் அஜித் பவார் வந்து திருடன், இன்னைக்கு அஜித் பவாருக்கு துணை முதலமைச்சர் பதவி பார்த்தீங்கல்ல, மகாராஷ்டிராவில் 20,000 கோடிக்கு ஊழல் பண்ணவர் அஜித் பவார்னு போட்டு கிளி கிளியும் கிழிச்சு அவர் மேலே அமலாக்க நடவடிக்கை எடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் கொண்டு போனீங்க. அடுத்த நாள் உங்கள் கட்சியில் சேர்ந்தோடனே அவர் தியாகி ஆக்கிட்டாரு, அவரை உடனே கொண்டு வந்து துணை முதலமைச்சரே குத்துட்டீங்க. இதுதான் உங்கள் கட்சி. நீங்கள் ஏன் வந்து நியாயம் நேர்மை மக்களுக்காக நிற்கிறோம்லாம் தயவுசெய்து பேசாதீங்க. நீங்கள் பேசினீங்கன்னா இன்னும் கிளற கிளற இன்னும் அசிங்கப்படுவீங்க.
அதுதான் சொல்றாரு. 30 வயசுல வர வேண்டியதானே அரசியலுக்கு, ஏன் 50 வயசுல வரீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ஸ்டாலின் சார் 19 வயசுல வந்தார் அரசியலுக்கு. இப்போ ஸ்டாலின் சார் அண்ணாமலையை பார்த்து, ஏன்பா 35 வயசுல வந்த நீ அரசியலுக்கு, நீ ஏன் 19 வயசுல வரல என்ன மாதிரி அப்படின்னு கேட்டால் கரெக்டாக இருக்குமா? அரசியலுக்குள்ள வருது அவன் இஷ்டம். நீ ஏன் வந்த எப்போ வந்தேன்லாம் கேட்காத, வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணன்றது கேளு.
இது அது துப்பாக்கியோட டைலாக், போக்கிரியோட டைலாக்
அப்படிலாம் எனக்கு தெரியாது பிரதர். இது வந்து ஏன் டைலாக், சத்தியமாக அடுத்தவன் டைலாக், இது ஏன் டைலாக் இல்லை.
இல்ல, உங்க அண்ணன் தான் சொல்லியிருக்காரு.
இந்த டைலாக் அவர் சொன்னது எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை.
அதுக்காக
இது ஏன் டைலாக்? என்ன பண்ற அப்படின்றத வந்து அதுதான் முக்கியம். 4 வருஷமா வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க? உங்ககிட்ட எதுவுமே இல்லை, உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு கட்சியை கூட்டணியே உடைச்சி தனிச்சு நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, பவர் இருக்குது. சென்ட்ரலில் சொல்லி அதிமுக கூட்டணி தானே, அந்த கூட்டணியே இல்லாமல் உடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. மோடி ஒத்துக்கிறாரு, அமித்ஷா ஒத்துக்கிறாரு, தனிச்சு நிற்கலாம் வாங்கன்றதுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கிறவரு. இந்த மும்மொழி கொள்கைக்கு என்ன சார் உங்கள் பிரச்சனை? அது கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கிற பாலிசி இஷ்யூ. கோர்ட்டுக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போய் போடுங்க, இந்த மாதிரி இவங்க ஏற்றுக்கல, எல்லா ஆட்களும் ஏற்றுக்கிட்டாங்க, மற்ற ஸ்டேட்லலாம் இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீட்டுக்கு எப்படி கொண்டு வந்தீங்க? சண்டை போட்டு வாங்குங்க. 52 லட்சம் மக்கள் படிக்கிற பசங்களோட வாழ்க்கையில ஏன் சார் விளையாடுறீங்க? படிப்பில் வாழ்க்கையில் படிப்பில் ஏன் விளையாடுறீங்க? 2150 கோடி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏற்கனவே தமிழ்நாடு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குன்னு தெரியும். அது வேற பிரச்சனை, நம்ம தனியாக பேசுவோம். நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அப்புறம் பேசுவோம். திமுகவோட ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அது தனி. ஆனால் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? அப்போ உங்களுக்கு ஈகோ தான் நிற்கிது. நான் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேன். அப்போ 52 லட்சம் மக்கள், ஏழை மக்களுக்காக நாங்கள் முன்னேறுகிறோம், மூணாவது இந்த படிக்க விடாமல் தடுக்கிறீங்க, இதனால் வந்து இவங்களால படிக்க முடியாமல் இவங்க வந்து முட்டாளாக்கிட்டாங்க, ஹிந்தி மட்டும் படிச்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய புத்திசாலியாகி எல்லோரும் வந்து நாசாக்கே போயிருப்பாங்க, இதெல்லாம் சொல்றீங்கல்ல, ஏன் வந்து அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணல? போயிட்டு மோடிட்ட, ஐயா மோடி ஐயா, நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், நம்ம கோர்ட்டில் போட்டு வாங்கிக்கலாம், இந்த பணத்தை ரிலீஸ் பண்ணிட்டுங்க, பிள்ளைங்க படிப்பை கெடுக்காதீங்க சொல்ல வேண்டியதானே. அப்போ அந்த அக்கறை இருக்குன்னு நான் ஒத்துப்பேன். கஜா புயல், அந்த புயல், இந்த புயல்னு எத்தனை புயல் வந்துச்சு தமிழ்நாட்டில். வரலாறு காணாத மழை சார் தூத்துக்குடியில். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மூணு மாநிலத்திலையும், அப்புறம் இன்னொரு 4 மாநிலத்திலையும் என்ன பண்ணீங்க நீங்கள்? எத்தனை கோடி கேட்டு எத்தனை கோடி கொடுத்தீங்க?
கொடுக்குற நிதியை வந்து இவங்க சரியா கையாள மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, பாஜக தரப்புல இருந்து வைக்கிறாங்க.
யார் சொன்னாங்க? எப்போ கொடுத்தாதானே சார் கையாள முடியும்.
இல்ல அதற்கு முன்னாடியே வந்து இல்ல அதுக்கு முன்னாடியே வந்து
கொடுக்காதது எப்படி சார் கையாளுறது? எங்கள் ஆட்கள், நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். நம்ம ஆட்கள் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க சார். கம்ப்யூட்டராலே கண்டுபிடிக்க முடியாது சார். நம்ம அந்த அளவுக்கு புத்திசாலி சார் கையாளுறதுல. ஐ மீன் பணத்தை கையாளுறத கரெக்டாக சொல்ல வரேன், நீங்கள் வேற மாதிரி எடுத்துக்க போறீங்க. அதனால் விஞ்ஞானத்துக்கே வந்து நம்ம வந்து இது டஃப் கொடுப்போம் நம்ம.
டஃப் கொடுக்கும்.
அதனால் வந்து நம்ம அப்படிலாம் பேச முடியாது அவங்கள. நீங்கள் கொடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பேசுங்க. கொடுக்காமையே வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. அதனால் எந்த வயசில் வரணுன்றது முக்கியம் இல்லை, வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு தான் முக்கியம். 4 வருஷமாக நீங்கள் வெறும் குறை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் எல்லாமே பேரம் பேசுறதுக்கான விஷயங்களை தான் நான் உங்களுக்கு பார்க்குறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று சாதிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களை பற்றி பேசுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதை ஏன் நாங்கள் அண்ணாமலைகிட்ட சொல்கிறோம், செல்வ பெருந்தகிட்ட நாங்கள் சொல்கிறோமா? அவர் ஒரு மாநில கட்சி தலைவர், காங்கிரஸ் சொல்கிறோமா? ஏன்னா அவங்க ஆட்சியில் கிடையாது. நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, தொடர்ந்து இருக்கீங்க. அண்ணாமலை நீங்கள் நினச்சிங்கன்னா செய்ய முடியும். ஆனால் செய்யாமல் ஏன் அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது.
தாவேக்காவோட தொடக்கமும் தாவேக்காவுடைய செயல்பாடும் வந்து திமுகவுக்கு ஆதரவா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது.
அண்ணாமலை சொன்னார், பி டீம் தான், பிடிபி தான் அவரு.
அந்த பிஜேபி சார்ந்து
அந்த பி டீம் தானே கேட்குறீங்க. தவெக பி டீம்லாம் இல்லை sir, H team, honest team, மக்களுக்கான டீம். மக்களை நம்புகிறாங்க. விஜயண்ணா ரொம்ப நேர்மையான ஒரு மனுஷர். ஏன்னா 8ஆம் தேதி அன்றைக்கி ஒரு மகளிர் தினத்தன்னைக்கு ஒரு வீடியோ கொடுத்தார். அந்த வீடியோவில் ஓப்பனாகவே சொல்லிட்டார், நீங்கள் நானும் சேர்ந்து இந்த வந்து கவர்மெண்ட்டை கொண்டு வந்தோம், ஆனால் ஏமாற்றிட்டாங்கன்ட்டார். அப்போ 2021லேயே இப்போ அப்போவே அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். அதனால் அப்போவே பாஜக எதிர்த்துட்டார், இவங்க கூட சேர்ந்துட்டாங்க. அந்த அர்த்தத்தில் வருதா? அப்படி கிடையாது சார். ஒரு பி டீமாக இருக்கிறவங்க எப்படி சார் வந்து அந்த அந்த அரசு வந்து எராடிகேட் பண்ணும், அதாவது இதுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த பி டீமாக சொல்லுமா? லைட்டாக அப்படி அப்படி பேசுமே தவிர மறைமுகமான ஒரு இது இருக்கும்ல, ஓப்பனாக எப்படி சார் சொல்கிறாரு? கோடி கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. வரும் ஆண்டில் நம்மெல்லாம் சேர்ந்து இந்த நம்ம தேர்ந்தெடுத்த கட்சியை நம்ம தேர்ந்தெடுத்த கட்சின்ற தெளிவாக ஒத்துக்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? நாம் எல்லாருமா சேர்ந்து இதை மாற்றுவோம், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது திமுகவை தூக்கி அரசியல் எதிரின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. அந்த கட்சியை வந்து தூக்கணுமே சொல்கிறாரு. அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு. பி டீமாக இருக்கணும் எப்படி சொல்லுவாங்க? நான் கேட்குறேன், பி டீமாக இருக்கிற எப்படி சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்களே, சொல்ல வாய்ப்பே இல்லையே.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சது நன்றி.
நன்றி பிரதர்.